வணக்கம் வள்ளுவரே, கோபம் கொள்ளாமல் இருப்பதனால் நன்மைகள் பல இருப்பதாக பட்டியல் போட்டு சொல்கிறீங்க. அதெல்லாம் சரி, இப்படி கோபமே படாமல் இருந்தோம்னா இளிச்ச வாயனாகத்தானே நம்மளை கருதுவாங்க. அதனால் என்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? அவனை எல்லாரும் ஏக்கத்தானே பார்ப்பாங்க, அதுதானே நடக்கும். அப்படி இல்லை அப்பனே, எப்போதும் எவரிடமும் மனதால் கூட கொஞ்சமும் கோபம் கொள்ளாத இனிய சுபாவம் ஒருவனுக்கு வந்துவிட்டால் எல்லாருமே அவனோடு நட்பு பாராட்டுவாங்க. நீ சொல்கிற மாதிரி அவனை ஏய்க்கணும்னு நினைக்கிறவங்கள விட இந்த மாதிரி மனுஷனுக்கு நம்மளால் முடிஞ்ச எதையாவது செய்யணும்னு நினைக்கிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அதனால் மனதால் கூட எந்த சமயத்திலும் கொஞ்சமும் கோவப்படாதவனுக்கு அவன் நினைச்ச காரியமெல்லாம் உடனுக்குடன் இனிதே நடந்து முடியும். அவன் நினைச்ச பொருள் உடனே அவனுக்கு கைக்கு கிடைக்கும். இதனைத்தான் உள்ளியது எல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின்ன வெகுளாமை அதிகாரத்தில் முன்னூற்றி ஒன்பதாவது குறளாக எழுதி வச்சேன். அபாரம் வள்ளுவரே, உள்ளியது எல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின். மனசால் கூட எந்த சந்தர்ப்பத்திலும் கொஞ்சமும் கோபப்படாதவனுக்கு நினைத்தது உடன் நிறைவேறும், விரும்புகிற பொருள் உடனே கிடைக்கும்னு சொல்லி கோபமில்லாமல் இருக்கிறதன் தலையாய பயனை எங்கள் புத்தியில் படுற மாதிரி எடுத்து சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.